இந்த ஜெரேமியா கார்ஸ் அப்படிங்கிற பிராண்டை எனக்கு உருவாக்கி கொடுத்தது நீங்கள் தான். நீங்கள் இல்லாமல் நான் இதில் ஒன்றுமே இல்லை. அந்த அளவுக்கு எனக்கு இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணி கொடுத்துருக்கீங்க. இன்னைக்கு நீங்கள் கொடுத்த சப்போர்ட்னால உருவானது தான் எனக்குன்னு ஒரு வீடை இன்னைக்கு உருவாக்கியிருக்கோம். வர்ற டிசம்பர் நைன்த் அன்னைக்கு நம்ம வீட்டோட ஹவுஸ் வார்மிங் வச்சுருக்கோம். நாங்கள் இவ்வளோ தூரம் வளர்ந்து வந்திருக்க காரணமாக இருக்கிற உங்களை இன்வைட் பண்ணணும், டைரெக்டாக வந்து ஒவ்வொருத்தருக்கும் இன்வைட் பண்ணணும் எனக்கு ரொம்ப ஆசை. ஆனால் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மீடியா மூலயமா, இந்த யூடியூப் மூலயமா நம்ம எல்லாரும் இன்ட்ரோ ஆனதுனால இதுல இருந்தே உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு இன்விடேஷனாக கொடுக்கணும்னு எனக்கு ஆசை. அதனால தான் ஒரு வீடியோவை போட்டிருக்கேன். இதை எல்லாரும் நீங்கள் ஒரு இன்விடேஷனாக எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக நீங்கள் நேரில் வந்து எங்களை ஆசீர்வாதம் பண்ணி சப்போர்ட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். உங்களை கண்டிப்பாக நான் எதிர்பார்ப்பேன். எல்லாரும் கண்டிப்பாக வரணும்.
நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
Hello friends, welcome to Tamil twenty four cars. இன்னைக்கான வீடியோல அண்ணனை பார்த்திருந்தாலும் தெரிஞ்சிருக்கோம். ஜானனா அப்டேட் கொஞ்சம் டிலே, ஆனா கார் இந்த டைம் வந்து நிறைய ஃபுல் லோட் பண்ணியாச்சு.
கண்டிப்பாக
பட்ஜெட் எப்படி இருக்குங்கிறது தான் எக்ஸைட்மெண்ட்டாக வந்து சொல்ல போறோம். பட்ஜெட் என்ன பட்ஜெட்ல இருந்து இன்னைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது வண்டி?
நம்மளை பொறுத்தளவுக்கு பட்ஜெட்டை பற்றி நீங்கள் என்றைக்குமே யோசிக்க வேண்டியதில்லை. எப்பயுமே ஒரு பெஸ்ட்டான டீலர் ப்ரைஸில் தான் எல்லா காருமே இருக்கும். ஸ்டார்டிங் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரத்துலேருந்தே கார்ஸ் இன்னைக்கும் கொடுக்க போகிறோம்.
சூப்பர்.
அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் வரையும் நம்ம எல்லா காருமே கொடுக்க போகிறோம். ஃபைவ் சீட்டர் செவன் சீட்டர். நம்ம ஜெரேமியா கார்ஸுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா எந்த ஆப்ஷன்னாலும் நீங்கள் செலக்ட் பண்ணி சூஸ் பண்ணி எடுத்துக்கிற அளவுக்கு எல்லா ஆப்ஷன்லையும் எல்லா வெரைட்டிலையும் கார்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரே இடத்துல நான் ஒரே மார்க்கெட்ல கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கார் பார்க்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம ஜெரேமியா கார்ஸ் மட்டும்தான் இந்த விருதுநகர் சரௌண்டிங்ல ஒரே ஆப்ஷனா வரும்.
கண்டிப்பா இந்த விருதுநகரை சுத்தி இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஒரு மிகப்பெரிய கார் மார்க்கெட் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஜெரேமியா கார்ஸ் சொல்லலாம். ஏன்னா அவ்வளவு வண்டி இருக்கு, எல்லா வண்டியுமே இருக்கும். ஒரு கார் வாங்கணும்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னா நீங்க ஒன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எல்லா டைப்பும், ஹெச்பேக்கா இருக்கட்டும், செடானா இருக்கட்டும், எக்ஸ்யூவி, எம்பிவி, இந்த மாதிரி எல்லா கேட்டகரி ஆஃப் கார்களும் எல்லாமே வந்து கிடைக்கும். லொகேஷன் சொல்லிருங்கண்ணா.
நம்ம ராஜபாளையம் டு ஸ்ரீவில்லிபுத்தூர் மெயின் ரோட்ல ஜானகிராம் மில்லுக்கு ஆப்போசிட்ல இருக்கு. ரோட்டு மேலே இருக்கு. நம்ம கார்ஸ் வெளியே நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், வெளியே மட்டும் ஒரு முப்பது கார் வெளியவே நிற்கும். அதனால நம்ம கார்ஸை நீங்க பெரிய லெவலில் தேட வேண்டியது எல்லாம் மெயின் ரோட்ல இருக்கு. கூகுள் மேப்லையும் பின் பண்ணி வச்சிருக்கோம். ஜெரேமியா கார்ஸ்ன்னு சர்ச் பண்ணி நீங்க வந்துக்கலாம்.
நிறைய பேருக்கு அடுத்து டீலர் பிரைஸ்ங்கிற ஒரு ஆப்ஷன் நீங்க தான் கொண்டு வந்திருந்தீங்க. இப்போ இந்த டைமும் அப்படி அந்த மாதிரி பட்ஜெட்ல தான் வண்டிகள் எதுவும் இருக்குதா?
கண்டிப்பா எல்லா வண்டியும் அந்த பட்ஜெட்ல தான் கொடுக்க போறோம். அதுவும் மார்க்கெட்ல ரொம்ப மூவிங்ல இருக்கிற வண்டிகள்லாம் நம்ம டீலர் பிரைஸ்ல கொடுக்க போறோம்.
சூப்பர்.
ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த எக்ஸ்யூவி ஃபைவ் ஹண்ட்ரட்லாம் ரொம்ப ரொம்ப டிமாண்டு.
எக்ஸ்யூவி வந்திருக்கு.
அதுவும் நல்ல மார்க்கெட் போயிட்டு இருக்கிற ஒரு செவன் சீட்டர் எம்ஆர்க் இன்ஜின்ல அவ்வளோ பிக்கப் இருக்கும் அந்த வண்டியிலலாம். அந்த கார் முதற்கொண்டு நம்ம ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் தான் கொடுக்க போறோம். அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக கொடுக்க போறது, எல்லாமே நெகோசியபிள்.
ஸோ வீடியோ ஃபுல்லா பாருங்க. வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாம். மாருதி சுசுகி டிசைர் இன்னைக்கு எங்கேயுமே கிடைக்காத ஒரு சூப்பரான பட்ஜெட்டுக்கு, அதுவும் இந்த கலர் நிறைய பேருக்கு பிடிக்குங்க. வண்டியோட டீடைல் என்ன சொல்லுவாங்க சொல்லுங்கண்ணா.
இது ஒரு two thousand twelve model Swift Dzire Z D I top model எடுத்துட்டு வந்திருக்கோம்.
Top model முக்கியமா,
வண்டியில நாலு டயர் நல்லா இருக்கும், alloy wheel
alloy wheel, ABS, air bag எல்லாமே வந்துடும்.
எல்லா ஆப்ஷனும் இருக்கும். வண்டியோட பாடி லைன் பாருங்க, அப்படியே ஷைனிங்காக இருக்கும். நீங்கள் எடுத்து அப்படியே ஓட்டிக்கலாம்.
அதுவும் மாருதி பிராண்டு சொல்லணுங்கிற அவசியமே இல்லை.
ஆமாம், இன்ஜின் வைஸும் தரமாக இருக்கும்.
எதுக்கு ஃபைனான்ஸ் கிடைக்குமா?
ஆனால் இது மாருதி கம்பெனிக்கெலாம் எல்லாருக்குமே லோன் கொடுப்பாங்க.
Super super.
ஏன்னா வேல்யூஷன் ரொம்ப அதிகமாக இருக்கிற வண்டி இதுதான், மாருதி பிராண்டு தான்.
இந்த வண்டிக்கு நம்ம என்ன ரேட்டு கோட் பண்றோம்?
ஆனால் மார்க்கெட்டில் யாருமே கொடுக்க முடியாத அளவுக்கு வெறும் மூணு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஸ்விஃப்ட் டிசைர் கொடுக்க போகிறோம்.
இன்னைக்கு டீலரே அலர்ட்டா இருக்கலாம் போல, அந்த அளவுக்கு பட்ஜெட் கம்மியா கொடுக்குறாப்ல. நேர்ல வந்தா இதுலயும் கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க.
கம்பல்சரி கொடுக்கலாம்.
டாடா மான்சா அடுத்து நிறைய பேர் மைலேஜ் விரும்புற மாதிரி கார் கேட்டீங்கன்னா, லோ பட்ஜெட்ல கேட்டீங்கன்னா அதுவும் நம்ம ஜெரேமியா கார்ஸ்ல இருக்கு. ஜானனா வண்டியோட டீட்டெயில தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
ஒன்றரை லட்ச ரூபால நிறைய என்கொயரி இருக்கு. அதுவும் செடான் டீசல்னா மான்சா தான் உங்களுக்கு அந்த பட்ஜெட்ல கிடைக்கும். இது ரெண்டாயிரத்தி பத்துக்கு பதினொன்று மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல டீசல் மான்சா. வண்டியோட பாடி அவுட்லைன் இன்ஜின் எல்லாமே சூப்பராக இருக்கும். வண்டியோட நம்பர் இரநூத்தி பதிமூணு. இன்டீரியர் எல்லாமே பாருங்க.
A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது.
ஆமாம், சென்ட்ரல் லாக்கு எல்லா ஆப்ஷனும் வந்துடும்.
ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட் எல்லாம் போட்டிருக்காங்க.
ஆமாம், ஆனால் இந்த வண்டியில் ஏசி கேஸ் அடைக்கணும், எடுக்கிறவங்க ஏசி கேஸ் அடைச்சிக்கணும்.
ஏசிலாம் எப்படின்னா இருக்கும்?
மற்றபடி இன்ஜின் கண்டிஷன் சூப்பராக இருக்கும். ஏபிஎஸ் வந்துடும், அவுரா டைப்பு ஏபிஎஸ் வந்துடும், ஏபிஎஸ் பிரேக் வந்துடும். இந்த காருக்கு நம்ம ஜெரேமியா கார் ஸ்கோர் பண்ணுறது வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா மட்டும்தான். ஒன்றரை லட்ச ரூபா பட்ஜெட்டில் ஒரு மான்சா செடான் கார் டீசல் நல்லா மைலேஜ் தரக்கூடிய பர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருக்கும். ஸ்விஃப்ட்டுக்கு ஈக்குவலாக இருக்கும். ஸ்விஃப்ட் இன்ஜின் தான். நேராக வாங்க, இதையும் உடச்சி பெஸ்ட்டாக பண்ணி தரேன்.
ஹோண்டா சிட்டி we variant மார்க்கெட்ல ஒரு லோயஸ்ட் பிரைஸ்க்கு வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா ஜெரேமியா கார்ஸ் தான் உங்களுக்கான ஆப்ஷன். ஏன் டீலரா இருந்தா கூட நீங்க இந்த வண்டியை நீங்க தாராளமா எடுத்து சேல் பண்ணிக்கலாங்க. அந்த அளவுக்கு பெஸ்ட் பிரைஸ். ஆனா கஸ்டமர் எடுத்தா ரொம்ப திருப்தின்னு இருக்காப்ல. வண்டியோட டீடைல் சொல்லுங்க ப்ரோ.
இது ஒரு ரெண்டாயிரத்தி ஒம்பது Honda City V top variant, alloy wheel, A B S, air bags எல்லாம் வந்துடும். எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரை கரண்டாக இருக்குது. அதனால இன்னொரு நாலு வருஷத்துக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்கள். ஐவிடெக் இன்ஜின் தான்.
முக்கியமா automatic gear box.
Automatic gear box, pickup பர்ஃபார்மன்ஸ்லாம் வேறு லெவலில் இருக்கும். கம்பெனி ஆடியோ சிஸ்டம் வந்துடும். Air bags, steering mounted control எல்லா ஆப்ஷனுமே வந்துடும்.
உண்மையாலுமே நீங்க சொன்ன பிரைஸ் கொடுப்பீங்களா? வந்ததுக்கு அப்புறம் இல்ல வண்டி சேல் ஆயிடுச்சுன்னு சொல்லுவீங்களா?
கண்டிப்பாக சொன்ன ப்ரைஸு கொடுப்போம். ஆனால் நம்ம சொல்கிற ப்ரைஸு உடனே சேலாகிற அளவுக்கு தான் இருக்குது.
என்ன பிரைஸ் சொல்றோம்?
வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா தான் அந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்கோம். அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை. நேராக வந்து வண்டியை டெஸ்ட் பண்ணி பாருங்க. நாலு பிராண்ட் நியூ டயர்ஸோட இருக்கு. பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம்.
அடுத்து பாக்குற வண்டி நிறைய பேரோட favourite car X U five hundred நம்ம ஜெரேமியா கார்ஸ்ல இருக்கு. அண்ணா டீடைல் சொல்லுவாங்க, சொல்லுங்கண்ணா.
இது ஒரு two thousand twelve model X U V five hundred third owner கண்டிஷனில் டபிள்யூ எயிட். இதுவுமே டாப் எண்ட் மாடல் தான். அலாய்வீல், ஏபிஎஸ், ஏர்பேக் எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். வண்டியோட பாடி அவுட்லைன்லாம் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இல்லாமல் ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். டயர் பாயிண்ட் இல்லாமல் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜில் தான் இருக்கும். வண்டியோட நம்பர் ஒரு ஃபேன்சி நம்பர் தான். மற்றபடி இன்ஜின் பர்ஃபார்மன்ஸு வண்டி எல்லாமே தரமாக உங்களுக்கு கொடுத்துடலாம். இன்னும் இந்த சின்ன சின்ன ஒர்க் மட்டும் இருக்குது. அது எல்லாமே தரமாக பார்த்து உங்களுக்கு ஒரு குவாலிட்டியான வெஹிக்கிளாக ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இந்த காருக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ் கோட் பண்ணுறது வெறும் நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா மட்டும் கோட் பண்ணுறோம். இதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை. ஒரு செவன் சீட்டர் எக்ஸ்யூவி எம்ஆர்க் இன்ஜினில் நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு இன்னும் வண்டி சின்ன சின்ன வேலைகள் எல்லாம் பார்த்து தரமாக ரெடி பண்ணி குவாலிட்டியான வெஹிக்கிளாக கொடுத்துடலாம். இதுவுமே ஃபிக்ஸ்டில் நேராக வந்து வண்டியை டெஸ்ட் பண்ணி பாருங்க. கம்பல்சரி பெஸ்ட்டாக வாங்கி கொடுத்துருவோம்.
அடுத்து நம்ம ஜெரேமியா கார்ஸ்ல பாக்குறது பாத்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் ஃபேமிலி கார். இந்த வண்டியுமே பட்ஜெட் கம்மியா தான் கொடுக்க போறாங்க. வண்டியோட டீடைல் அண்ணா சொல்லுவாங்க, சொல்லுங்கண்ணா.
இது ஒரு two thousand fifteen model Datsun Go, வண்டியோட body line T N sixty nine sixty six நம்பரில் கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷனில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பாடி லைன் இன்ஜின்லாம் சூப்பராக இருக்கும். இந்த வண்டியில் இன்ஜின் கேரண்டியே கொடுக்குற அளவுக்கு இன்ஜின் அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். வண்டியோட பாடி லைன்லாம் வீடியோவில் பாருங்கள். ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. பவர் ஸ்டேரிங் வந்துடும். ரெண்டு ரெண்டு பவர் விண்டோஸ் வந்துடும். ஒரு ஆறு பேர் போகணும் அப்படின்னா இந்த கார் உங்களுக்கு ஒரு சூப்பரான காராக இருக்கும். ஃப்ரண்ட் ஆனால் இதுக்கு நம்ம கோட் பண்ணுறது ரெண்டு லட்சத்தி பதினையாயிரம் ரூபா மட்டும் கோட் பண்ணுறோம்.
இந்த வண்டிக்கான ரேட்னா?
ஒரு ரெண்டு லட்ச ரூபா பட்ஜெட்டில் ஒரு ஃபேமிலி கார் ரொம்ப குவாலிட்டியாக எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த வண்டி ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும். நேராக வந்து வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் நூற்றுக்கு நூறு பிடிக்கும். இதையுமே குறைச்சி பெஸ்ட்டாக வாங்கி கொடுத்துருவோம்.
லோ பட்ஜெட்ல அடுத்து பாக்குற வண்டி பாத்தீங்கன்னா மல்டி பர்பஸ் வண்டி ஈகோ தான் பாக்குறோம். அண்ணா டீடைல், வண்டியோட ஃபுல் டீடைல் சொல்லுங்கண்ணா.
ஈகோ பொறுத்தளவுக்கு நிறைய பேர் விரும்புவீங்க, எதிர்பார்ப்பீங்க. ஆனால் லேட்டஸ்ட் வண்டி ஒரு நாலு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா பட்ஜெட்டில் போனால் ஈகோ எடுக்க முடியாது. அதனால் நம்ம ஜெரேமியா கார்ஸ் ரெண்டாயிரத்தி பத்து மாடல் எஃப்சி உங்களுக்கு அஞ்சு வருஷம் ரெனியூவல் பண்ணி ஒரு தரமான ஈகோ எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். அதாவது எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாது. ஈகோ பொறுத்தளவுக்கு இந்த கவுல் போஸ்ட்டு அதெல்லாம் மெயின். முக்கியமாக கண்ணாடி முதற்கொண்டு எதுவுமே மாறி இருக்காது. எல்லாமே ரெண்டாயிரத்தி பத்து கண்ணாடி தான். ஃப்ரண்ட் கிளாஸ் முதற்கொண்டு உள்ள சீட் கவர்ஸ், எல்பிஜி என்டாஸ்மெண்ட் இருக்கு. லோட்டா கேஸ் கிட் கொடுத்துருக்காங்க. நாலு டயருமே நல்ல கண்டிஷனில் இருக்கும். வெறும் ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஈகோ வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஈகோ உங்களுக்கு சூஸ் பண்ணலாம். அதுவும் அஞ்சு வருஷம் எஃப்சி ரினியூவல் பண்ணியே கொடுத்துடலாம். வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். இன்ஜின் வைஸ் ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். பெயிண்ட் கூட ரீபெயிண்ட் எங்கேயுமே ஆகலை. கம்பெனியில் என்ன பெயிண்ட் வந்துச்சோ அப்படியே இருக்குது இப்போ வரைக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்குறது லோ பட்ஜெட்டில் ஒரு ஃபோர்டு ஐகான் ரெண்டாயிரத்தி பத்து மாடல் டீசல் வேரியன்ட் டிடிசி, அதாவது ஃபியஸ்டாவில் வர்ற லேட்டஸ்ட் இன்ஜின். வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்கள், சுத்தமாக இருக்கும், தெளிவாக இருக்கும். ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியர் சீட் கவர்ஸ் எல்லாமே நீட்டாக இருக்கும். ஒரு டீசல் வேரியண்ட்டு ரொம்ப லோ பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த காரை சூஸ் பண்ணலாம். இது வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் மட்டும் கோட் பண்ணியிருக்கோம். நேராக வந்து வண்டியை ஓட்டி பாருங்கள். இதையும் குறைச்சி என்ன பெஸ்ட்டாக வாங்கணுமோ வாங்கி கொடுத்துறேன்.
இந்த வண்டி கண்டிப்பா சொல்றேன் குயிக்கா போயிடும். ஏன் ரீசன் சொல்றேன்னா சன்ரூப் ஒர்க்கிங்ல தான் இருக்கு. அதே மாதிரி ஆட்டோமேட்டிக் வண்டி வேற. ஸ்கோடா லாரா எட்டு ஏர் பேக்கோட இருக்கு. முக்கியமா சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் முதற்கொண்டு மோட்டரைஸ்டு தான். செம ஒர்த்தபிளான கார். வண்டியோட டீடைல் சொல்லுவாங்க. பட்ஜெட் கம்மி, மார்க்கெட்லேயே ஒரு லோயஸ்ட் பிரைஸ். வண்டியோட டீடைல் சொல்லுங்கண்ணா.
இது ஒரு ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ரெண்டே ஓனர், ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரை எஃப்சி எல்லாம் ரினிவல் பண்ணி வச்சிருக்கு. வண்டியோட பாடி அவுட்லைன் ஒரிஜினல் பெயினில் இருக்கும். நாலு டயருமே ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அந்த ரேஞ்சில் இருக்கும். வண்டியோட இன்டீரியர் பொறுத்தளவுக்கு பாருங்கள், சீட் கவர்ஸ் எல்லாமே நல்ல ஒரு குவாலிட்டியில் இருக்கும்.
வண்டியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எட்டு ஏர் பேக், பின்னாடி air bag, centre pillar air bag, front pillar air bag, ஸ்டீரிங்ல air bag, அப்புறம் பேசஞ்சர் ஏர் பேக் எல்லாமே இந்த வந்துருது. முக்கியமா ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ். வண்டிக்கு ரேட்னா
ஆனால் வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் ரூபா
சொன்ன ரேட்டு கொடுத்துடலாமா? அப்படி
சொன்ன ரேட்டோட குறைச்சே கொடுக்கலாம்.
இது ஒரு ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், இருபத்தி ஒம்பது ரெக்கார்டு கரண்ட். ஆனால் நம்ம ஜெரேமியா கார்ஸ் வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தாயிரம் ரூபாய்க்கு இப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கிற ஒரு டாப் எண்ட் மாடலை கொடுக்க போகிறோம். அதுவுமே ஃபிக்ஸ்டு இல்லை, நேராக வாங்க, இதையும் குறைச்சி பெஸ்ட்டாக பண்ணி தரேன்.
அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி ஒரு பிளாக் பேந்தர். அதாவது நம்ம அப்படி கருப்பு அப்படி அப்படி நிக்கிங்க வண்டி கட்டுமுட்டுமா. வண்டியோட மாடல் டீடைல் எல்லாம் அண்ணா சொல்லுவாங்க.
இது ஒரு ரெண்டாயிரத்தி நாலு மாடல் மஹிந்திரா ஸ்கார்பியோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை எஃப்சி கரண்டாக இருக்குது. ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு ஸ்கார்பியோ போட்டிருந்தோம், உடனே சேல் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுத்தீங்க. அதுலேருந்து ஸ்கார்பியோ என்கொயரி நிறையா வந்துக்கிட்டே இருக்கு மாறி மாறி. உங்களுக்காகவே மறுபடியும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதோட குவாலிட்டியாக அதோட ஒரு ரெண்டு வருஷம் அட்வான்ஸாகவே எடுத்துகிட்டு வந்தாச்சு. வண்டியோட பாடி லைன் எப்படி இருக்கோ அதே மாதிரி இன்ஜின் குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்கும். உள்ள இன்டீரியர் எல்லாமே பாருங்கள்.
இந்த வண்டிக்கு என்ன பிரைஸ் கோட் பண்றோம்?
ஏன்னா வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் ரூபா
ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரத்துக்கு ஸ்கார்பியோ.
ஸ்கார்பியோ. நீங்கள் மார்க்கெட்டில் எங்கேனாலும் விசாரிச்சுட்டு வாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டை வச்சுட்டு எஃப்சி கரண்டாக இருந்தாலும் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கீழே யாருமே சொல்ல மாட்டாங்க. அதுவும் இந்த வண்டியில் உள்ள இன்ஜின் குவாலிட்டிக்கு யாருமே கம்பல்சரி சொல்ல மாட்டாங்க. வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பார்த்து தரமாக செக்அப் பண்ணியே நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு தரமாக இருக்கும்.
ஹியூண்டாய் அசன்ட் தான் பார்க்க போறோம். பெட்ரோல் வண்டி. என்னன்னா ஹியூண்டாய் அசன்ட் வண்டி அப்படியே கப்பல் மாதிரி இருக்கும்.
ஆமாம், பெட்ரோல்.
அப்ப அந்த காலத்திலே ஒரு கப்பல் மாதிரியான வண்டி டைட்டானிக். வண்டியோட டீடைல் சொல்லுங்கண்ணா.
இது ஒரு ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், இருபத்தாறு வரை ரெக்கார்டு கரண்டாக இருக்குது. வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்கள், ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். பெட்ரோல் வேரியன்ட் தான். வண்டியோட இன்ஜின் சூப்பராக இருக்கும். எக்ஸ்ட்ரா ஸ்பாய்லர்ஸ் கொடுத்துருக்காங்க. A C power steering power windows வரும். ஏசி ஒர்க்கிங்கில் இல்லை, கூலிங் இல்லை வண்டியில்.
வண்டி ஏன்னா நீங்க இருக்கிறத அப்படியே இருக்கிற மாதிரியே காமிச்சிருங்க. எதுக்கு இதெல்லாம் இப்ப வேலை பார்த்து அப்படிலாம் கொடுக்கலாம்ல, எதுக்கு இப்படியே கொடுக்குறீங்க?
ஆனால் இது கஸ்டமர் டு கஸ்டமர் பண்ணுறதுனால ரேட்டை நம்ம எவ்வளோ தூரம் பெஸ்ட்டாக உடச்சு பண்ணணுமோ பண்ணி கொடுத்துறோம்.
ஓகே,
இதெல்லாம் மேக்கப் ஒர்க்ஸ் தானே, நமக்கு முக்கியம் இன்ஜின் தான். இன்ஜினை மட்டும் நல்லா தரமாக செக்அப் பண்ணி எடுத்துக்கிறது.
இன்ஜின்
மற்றபடி எல்லா வண்டியுமே அப்படிதான் இருக்கும்.
நம்மகிட்ட இருக்க எல்லா வண்டியுமே அப்படிதான்.
மற்றபடி பெரிய லெவலில் மற்ற இடங்கள் மாதிரி ரப்பிங் பாலிஸு, மேக்கப் பண்ணுறது அதெல்லாம் இங்கே இருக்காது.
இப்போ லோ பட்ஜெட்னா இந்த வண்டிக்கு என்ன ரேட்டு சொல்றோம்?
வெறும் எழுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு அசன்ட் கொடுக்கலாம்.
எழுபத்தெட்டாயிரத்துக்கு
எழுபத்தெட்டாயிரம் ரூபா அதுவுமே ஃபிக்ஸ்டாக இருக்காது. அதுலேயும் நீங்கள் நேராக வந்தீங்கன்னா வண்டியை ஓட்டி பார்த்து இதுலேயும் நீங்கள் பார்கெயின் பண்ணி பேசலாம். அந்த அளவுக்கு ஒரு டூ வீலர், புது வண்டி டூ வீலர் எடுத்தால் கூட எழுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இன்னைக்கு வண்டி கிடையாது. ஒரு லட்ச ரூபாய்க்கு இல்லை டூ வீலரே கிடையாது. ஆனால் நம்ம ஜெரேமியா கார்ஸ் எழுபத்தெட்டாயிரம் ரூபா, ஐம்பதாயிரம், அறுபதாயிரம் ரூபாய்க்கு கார்களே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் இந்த மாதிரி ஒரு லக்ஸரியான தோரணையில் இருக்கிற வண்டிகள்லாம் கொடுக்குறோம். இதுவும் ஃபிக்ஸ்டு இல்லை, நேராக வாங்க, பெஸ்ட்டாக பண்ணித்தரேன்.
ஹியூண்டாய் ஐ டுவெண்ட்டி தான் அடுத்து நம்ம வந்து பார்க்க போறோம். ஜனனா வண்டியோட டீடைல் சொல்லுங்கண்ணா.
இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் டீசல் வேரியண்ட், இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கணும். எனக்கு ரெண்டு லட்ச ரூபா ரெண்டே லட்ச ரூபா பட்ஜெட்டில் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த வண்டியை கம்பல்சரி சூஸ் பண்ணுங்க. அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும் இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ். ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்ட் ஓனர் கண்டிஷன். வண்டியோட பாடி அவுட்லைன் எல்லாமே பாருங்கள்.
வண்டியில்
இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ்.
என்ன மாதிரி ஆப்ஷன்லாம் இருக்குண்ணா?
ஆனால் இதில் A C power steering power window central lock வந்துடும். எக்ஸ்ட்ரா ஏர் நாலு அலாய் வீல்ஸ் போட்டிருக்காங்க. Touch screen audio system extra போட்டிருக்காங்க. அதுவும் ஆண்ட்ராய்டில் போட்டிருக்காங்க. சவுண்டு குவாலிட்டி குவாலிட்டி எல்லாமே தரமாக இருக்கும். வண்டி ஓட்டுறதுக்கு அவ்வளோ சொகுசாக இருக்கும். இப்போ ஓட்டுற லேட்டஸ்ட் வண்டி ஓட்டுற மாதிரி இருக்கும். அவ்வளோ தூரம்.
வண்டிக்கு ரேட்டு
வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தாயிரம் மட்டும் கோட் பண்ணியிருக்கோம். அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் மார்க்கெட்டில் மூணு லட்ச ரூபா மூணாயிரம் லட்ச ரூபா கோட் பண்ணுறவங்க இருக்காங்க. ஆனால் நம்ம ஜெரேமியா கார்ஸ் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தாயிரம் ரூபா தான் கோட் பண்ணியிருக்கோம். டீசல் வண்டிக்கு நேராக வந்து வண்டியை ஓட்டி பாருங்கள். இதையும் குறைச்சி ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் வாங்கி தரேன்.
கண்ணாடி மாதிரி வண்டி வேணுமா? அப்படி பல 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 பலன்னு நிக்கிங்க. டாப்ல அப்படியே ஒயிட் கலர்ல போட்டு வண்டி பாடி பொறுத்த அளவுக்கு கிரே கலர் நினைக்கிறேன். வண்டி அந்த லுக் வைஸ் செம்மையா இருக்கு. வண்டியில சின்ன ஸ்கிராச்சஸ் கூட இல்லாம வண்டி நல்லா ஒரிஜினாலிட்டியா இருக்கு. வண்டியோட டீடைல் சொல்லுங்கண்ணா.
இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பதினேழு model Polo Highline petrol variant. வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்கள். அண்ணன் சொன்ன மாதிரி நம்ம ஃபேஸ் அப்படியே ரெஃப்ளெக்ட் ஆகும். அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான வெஹிக்கிள் தான். எந்த சின்ன ஸ்கிராட்ச் டின்ட்டு எதுவுமே நீங்கள் இந்த வண்டியில் எதிர்பார்க்க முடியாது. முக்கியமாக டூயல் டோன் கலரில் இருக்குது. டாப்லலாம் ஒயிட் கொடுத்து சைடில் ஃபுல்லாகவே grey colour.
A C, power steering, power windows, air bag எல்லாமே வந்து வந்துடும். என்னன்னா
ஆமாம், வண்டியில் இல்லாத ஆப்ஷனே கிடையாது. எல்லா ஆப்ஷனும் வந்துடும். ஏர் பேக்ஸ் வந்துடும். சீட் கவர்ஸ் அதே மாதிரி லெதர் சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க. ஏசி கூலிங் பக்காவாக இருக்கும். நீங்கள் எடுத்து ஒரு ரூபா கூட ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வண்டியை கம்பல்சரி சூஸ் பண்ணலாம். இந்த காருக்கு நம்ம ஜெரேமியா கார் ஸ்கோர் பண்ணுறது வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் ரூபா மட்டும். ஒரு பதினேழு மாடல் போலோ ஹைலைனுக்கு மூணு லட்சத்தி தொண்ணூத்தேழாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்கேன். நேராக வந்து வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். இதுவும் ஃபிக்ஸ்டு இல்லை. நேராக வந்து என்ன பெஸ்ட்டாக பண்ணணுமோ பண்ணி கொடுத்துருவோம்.
செவன் சீட்டர்ல லோ பட்ஜெட்ல தேடுறீங்கன்னா குவாலிஸ் உங்களுக்காக இன்னைக்கு நம்ம ராஜபாளையம் ஜெரமியா கார்ஸ்ல இருக்கு. ஜானனா வண்டியோட டீடைல்லாம்
இது ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல், ரெண்டே ஓனர், ரெண்டாயிரத்தி முப்பது வரை எஃப்சி கரண்டாக இருக்குது.
அலாய்வீல்லாம் போட்டிருக்காங்க.
எக்ஸ்ட்ரா அலாய்வீல் போட்டிருக்காங்க. வண்டியோட பாடி அவுட்லைன் எல்லாமே பாருங்கள். ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் ஒரு தரமான இன்ஜின் இருக்கிற குவாலிட்டி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த வண்டியை சூஸ் பண்ணலாம். ஏசி பவர் ஸ்டேரிங் மட்டும் வர்ற டைப்பு தான். வண்டியோட இன்டீரியர் சீட் கவர்ஸ் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்கும்.
ஃபர்ஸ்ட் செவன் சீட்டர் வாங்கணுங்கிறவங்க ஐடியா வந்து மேக்ஸிமம் குவாலிஸ் பக்கம் தான் இருக்கும்ல.
கண்டிப்பாக.
இப்போ நம்ம ரேட் என்ன ப்ரைஸ் கோட் பண்றோம் இந்த வண்டிக்கு?
ஏன்னா மாடல் லோ மாடலாக இருந்தாலும் மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். செலவுகளே வராது. அந்த மாதிரி ஒரு இன்ஜின்.
அதனால தான்
இந்த வண்டிக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபா மட்டும் கோட் பண்ணுறோம். அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை. ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபாய்க்கு குவாலிஸ் நம்ம மட்டும் தான் போட முடியும். அதுவும் எஃப்சி ரெண்டாயிரத்தி முப்பது வரை வண்டியில் நாலு அலாய்வீலோட வெறும் ரெண்டு ஓனர் கண்டிஷனில் நேராக வாங்க, இதையும் குறைச்சி வாங்கித்தாங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற செவன் சீட்டர் செவர்லெட் என்ஜாய் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷனில் T N fifty eight Madurai registration தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வண்டியோட பாடி அவுட்லைட் ஃபுல்லாக பாருங்கள். வண்டி எல்லாமே தெளிவாக இருக்கும். நாலு டயருமே நல்ல கண்டிஷனில் இருக்கும். ஃப்ரண்ட் ரெண்டு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ், பேக் ரெண்டு ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜில் இருக்கும். இது ஒரு எல்எஸ் வேரியண்ட், டீசலில் எல்எஸ் வேரியண்ட். ஒரு செவன் சீட்டர் பதினேழு கிலோமீட்டர் பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வண்டியை சூஸ் பண்ணலாம். A C, power steering, power window, central lock எல்லா ஆப்ஷனும் வந்துடும். முக்கியமாக டீசலில் இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ் இந்த வண்டியில் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எடுத்து நீங்கள் அப்படியே ஓட்டிக்கலாம். பெரிய லெவலில் எந்த வேலையுமே பார்க்க வேண்டியது இருக்காது. இந்த காருக்கு நம்ம ஜெரேமியா கார் ஸ்கோர் பண்ணுறது வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தையாயிரம் ரூபா மட்டும். மார்க்கெட்டில் தமிழ்நாடு முழுக்க விசாரிச்சுட்டு வாங்க. ரெண்டு லட்சத்தி அறுபத்தையாயிரம் ரூபாய்க்கு ஒரு என்ஜாய் செவன் சீட்ரு பதிமூணு மாடல் கிடைக்கவே கிடைக்காது. நேராக வந்து வண்டியை ஓட்டி பாருங்க. ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணி வாங்கி தரேன். ஒரு லட்ச ரூபாக்குள்ள ஒரு வண்டி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வண்டியை நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஹூண்டாய் கெட்ஸ் ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட பாடி அவுட்லைன்லாம் பாருங்கள். பிளாக் கலரில் பெயிண்டிங் எல்லாம் பண்ணி எஃப்சிக்கு அப்படியே ரெடியாக எடுத்து வச்சிருக்காங்க. நீங்கள் எடுத்து அப்படியே எஃப்சி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இந்த காருக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸில் கோட் பண்ணுறது நைன்ட்டி தௌசண்ட் கோட் பண்ணியிருக்கோம்.
அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, இது ஒரு கஸ்டமர் வெஹிக்கிள் தான். வண்டியோட இன்டீரியர் எல்லாமே பாருங்கள். ஒரிஜினல் சீட்ஸ், கம்பெனியில் என்ன சீட்ஸ் வந்துச்சோ அப்படியே அப்படியே இருக்குது. A C power steering power windows வர டைப்பு. வெறும் தொண்ணூறாயிரம் ரூபா மட்டும் கோட் பண்ணியிருக்கோம். நேராக வந்து வண்டியை ஓட்டி பாருங்கள். என்ன குறைச்சி பண்ணணுமோ கண்டிப்பாக வாங்கி கொடுத்துருவோம். எனக்கு மாடல் லேட்டஸ்ட்டாக வேணும், வண்டி பட்ஜெட் கம்மியாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த இண்டிகா நீங்கள் சூஸ் பண்ணலாம். இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தாயிரம் ரூபா பட்ஜெட்டில் இந்த வண்டியை கோட் பண்ண போகிறோம். வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்கள், சில்வர் கலரில் ஒரு சூப்பரான லுக்கில் இருக்கும். மேஜராக எந்த வேலையுமே கிடையாது. இன்ஜின் ஆயில் ஸ்மோக் எதுவுமே அடிக்காது. பாடி லைன் எல்லாமே ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். இன்டீரியர் எல்லாமே பாருங்கள், அதுலேயுமே நல்ல ஒரு ஆடியோ சிஸ்டம் வந்துடுது. டயர் பாயிண்ட் நாலுமே ஒரு செவன்ட்டி எயிட்டி பர்சன்டேஜில் இருக்குது. இந்த வண்டிலாம் நீங்கள் லோ பட்ஜெட்டில் எடுத்தாலும் எந்த செலவும் பெரிய லெவலில் பண்ணாத அளவுக்கு ரொம்ப லோ மெயின்டெனன்ஸான ஒரு கார் இதெல்லாம். வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தாயிரம் கோட் பண்ணுறோம். நேராக வந்து வண்டியை ஓட்டி பாருங்கள். இதையுமே குறைச்சி என்ன பெஸ்ட்டாக வாங்கணுமோ வாங்கி கொடுத்துறேன். அடுத்ததாக ஒரு டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷனில் ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. ஏசி கூலிங்லாம் அந்த வண்டியில் பக்காவாக இருக்கும். வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்கள். இப்போ தான் வந்ததுனால இன்னும் வாட்டர் வாஷ் பண்ணாமல் இருக்கனால டஸ்ட்டாக இருக்குது. மற்றபடி பாடி லைன்லாம் ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். ஏசி பவர் ஸ்டேரிங் தான் இந்த வண்டியிலையுமே. உள்ள சீட் கவர்ஸ்லாம் நீட்டாக இருக்கும். இதுலேயுமே நாலு டயருமே எயிட்டி நைன்ட்டி பர்சன்டேஜில் இருக்கும். இப்போ தான் இந்த வண்டியில் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சேஸு ஆயில் சர்வீஸ் எல்லாமே பண்ணி தரமாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நீங்கள் எடுத்து இனி ஒரு ரூபா கூட ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்காது, அப்படியே எடுத்து ஓட்டிக்கலாம். இந்த காருக்கும் ஒரு லட்சத்தி நாற்பத்தாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். நேராக வந்து வண்டியை டெஸ்ட் பண்ணி பாருங்கள். இதையும் குறைச்சி ஒரு சூப்பரான ப்ரைஸ் வாங்கி கொடுத்துறேன். அடுத்ததாக ஒரு இண்டிகா. இன்னைக்கு வீடியோலேயே நீங்கள் மூணு இண்டிகா பார்க்குறீங்க. மூணு இண்டிகாவுமே ஒரே பட்ஜெட்டில் இருக்கும். குவாலிட்டி வைஸ் தரமாக இருக்கும். இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில். இதோட பாடி லைனு, இன்ஜின், ஏசி எல்லாமே சூப்பராக இருக்கும். ஏசி மட்டும் கூலிங் இல்லை இந்த வண்டியில். டிஎன் ஃபார்ட்டி நைன் தஞ்சாவூர் ரெஜிஸ்ட்ரேஷனில் வந்துடும். இந்த வண்டிக்கு சீட் கவர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். வண்டியோட இன்டீரியர் எல்லாமே பாருங்கள். இதுலேயே ஒரு ஆடியோ சிஸ்டம் இல்லாமல் வந்துடும். டயர் பாயிண்ட் நாலுமே ஃபுல்லாக இருக்கும். இந்த காருக்கும் நம்ம வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தாயிரம் ரூபா தான் கோட் பண்ணியிருக்கோம். நேராக வந்து வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். இதையுமே குறைச்சி பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துலாம். ஆயில் ஸ்மோக் எதுவுமே அடிக்காது. இன்ஜின் குவாலிட்டியாக இருக்கும். அடுத்ததாக ஒரு செவன் சீட்டர் டவேரா, நிறைய என்கொயரி இருக்குது நம்மகிட்ட. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், பக்கா ஒன் போர்டு, டிஎன் அறுபத்தெட்டு நம்பரில் பக்கா ஒன் போர்டு கார் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வண்டியில் நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் தான் போட்டிருக்காங்க. வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்கள். எஃப்சிக்கு பெயிண்டிங் எல்லாமே பண்ணி தரமாக எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த வண்டி யார் எடுக்கிறீங்களோ உங்கள் பேருக்கே மாற்றி எஃப்சி எல்லாமே எடுத்தே கொடுத்துடலாம். வண்டியோட இன்டீரியர் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பத்து மாடல், மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது ஒரு பக்கா ஒன் போர்டு கார். பழைய ஆர்சி முதற்கொண்டு எல்லாமே இருக்குது. டீ போர்டு சரண்டரு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது.
இந்த டவேராக்கு எஃப்சி அஞ்சு வருஷம் ரினியூவல் பண்ணி இன்சூரன்ஸ் எல்லாமே போட்டு கொடுத்தா நம்ம கேட்குற ப்ரைஸ் வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தையாயிரம் ரூபா மட்டும் கோட் பண்ணியிருக்கோம். எஃப்சி அஞ்சு வருஷத்துக்கு ரினியூவல் பண்ணியே கொடுத்துடலாம். இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நேராக வந்து வண்டியை ஓட்டி பாருங்க. இதையும் குறைச்சி பெஸ்ட்டாக வாங்கி தரேன். வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஹோண்டா சிட்டி வேணுமா? நம்ம ஜெரேமியா கார்ஸ் கிளம்பி வாங்க. ஆல்ரெடி தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு ஹோண்டா சிட்டி போட்டிருந்தோம், உடனே சோல்ட் அவுட் பண்ணி கொடுத்தீங்க. அதே வரிசையில் இந்த ஹோண்டா சிட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது ஒரு ரெண்டாயிரத்தி நாலு மாடல். வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்க, ஃபுல்லாக பெயிண்டிங் எல்லாம் பண்ணி சூப்பராக எடுத்துகிட்டு வந்தாச்சு. வண்டியோட இன்டீரியர் பாருங்க, சீட் கவர்ஸ் எல்லாமே நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். இது ஒரு ரெண்டாயிரத்தி நாலு மாடல் தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இந்த காருக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ் தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்கோம். நேராக வந்து வண்டியை ஓட்டி பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு என்ன விலைக்கு வேணும்னு கேளுங்க. கஸ்டமர்கிட்ட பேசி பெஸ்ட்டான ப்ரைஸ் வாங்கி கொடுத்துருவோம். ஹுண்டாய் ஐ டென் கிராண்ட் தான் பண்ணி பார்த்துட்டீங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் கிராண்டில் Asta top model, alloy wheel, A B S, airbags எல்லா ஆப்ஷனும் வந்துடும். இந்த காருக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ் கோட் பண்ணுறது ரெண்டு லட்சத்தி பதினாயிரம் மட்டும் கேட்குறோம். நேராக வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்க. நாலு பிராண்ட் நியூ டயர்ஸ் போட்டிருக்காங்க. வண்டிக்கு என்ன பெஸ்ட்டாக பண்ணணுமோ கம்பல்சரி வாங்கி கொடுத்துருவோம். அடுத்ததை நம்ம பார்க்குறது டட்சனில் ரெடிகோ ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பதினெட்டு மாடல் ரெண்டே ஓனர் கண்டிஷனில் ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம அந்த காரை கொடுத்துடலாம். மார்க்கெட்டில் நீங்கள் எங்கேனாலும் விசாரிச்சுட்டு வாங்க, ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு பதினெட்டு மாடல் டட்சனுக்கோ கிடைக்க வாய்ப்பே இல்லை. ஆனால் நம்ம இதை பண்ணி கொடுத்துருவோம். நேராக வந்தீங்கன்னா சின்ன நெகோசியபிள் பண்ணி கொடுக்கலாம். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் ஆல்டோ கேட்டன், நாலு அலாய் வீல்ஸ் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. ரெண்டே ஓனர் கண்டிஷனில் ஏசி கூலிங் எல்லாமே பக்காவாக இருக்கும். இன்ஜின் சூப்பராக இருக்கும், பாடி லைன் தெளிவாக இருக்கும். இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுறது ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரம் ரூபா. நேராக வந்து வண்டியை ஓட்டி பாருங்க. இதுலேயும் ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் வாங்கி கொடுத்துறேன். அடுத்து வேல்சோகன் லவர்ஸ்க்காக ஒரு போலோ. நம்ம ஜெரேமியா கார்ஸில் வேல்சோகன் கார் இல்லாமல் இருக்கவே செய்யாது. ரெண்டாயிரத்தி பதினாலு model Polo Highline diesel variant தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுறது ரெண்டு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம் ரூபா மட்டும் கோட் பண்ணுறோம். நேராக வந்து வண்டியை ஓட்டி பாருங்கள். இதையுமே குறைச்சி ஒரு சூப்பரான ப்ரைஸ்க்கு வாங்கி தரேன். ஏசி எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்காங்க. வண்டி பக்காவான குவாலிட்டியாக இருக்கும். அடுத்ததாக தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு மாருதி ஜென் எஸ்டிலோ ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ரெண்டே ஓனர், இருபத்தேழு வரை எஃப்சி கரண்டாக இருக்குது. இந்த காருக்கு தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபா தான் கோட் பண்ணியிருக்கேன். நேராக வந்தீங்கன்னா ஒரு சூப்பரான ப்ரைஸ் கண்டிப்பாக வாங்கி கொடுத்துடலாம். அடுத்ததாக ஓட்டி பழகுறவங்களுக்கு ஒரு மாருதி எயிட் ஹண்ட்ரட் வெறும் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை நம்ம வாங்கி கொடுத்துடலாம். தொண்ணூத்தஞ்சு model, new body new shape alter பண்ணியிருக்காங்க. வண்டி இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும். வெறும் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். டூ வீலரோட ரொம்ப கம்மியாக ஒரு எக்ஸல் ரேட்டில் கார் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக ஒரு ஃபோர்டு ஃபிகோ ரெண்டாயிரத்தி பதினொன்று model, titanium, alloy wheel, A B S, air bag எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. இன்ஜின் பாடியில எல்லாம் தரமாக இருக்கும். டயர் பாயிண்ட் மட்டும் ஆஃப் கண்டிஷன் இருக்கும். இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுறது ஒரு லட்சத்தி நாற்பத்தாயிரம் ரூபா மட்டும். நேராக வந்து வண்டியை ஓட்டி பாருங்க. சூப்பரான ப்ரைஸ் கண்டிப்பாக வாங்கி கொடுத்துருவோம். இப்போ நீங்கள் பார்க்குறது ஃபோர்டு ஃபியஸ்டா ரெண்டாயிரத்தி ஒம்பது model, titanium, alloy wheel, A B S, air bag எல்லா ஆப்ஷனும் வந்துடும். வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த ஃபியஸ்டா நம்ம வாங்கி கொடுத்துடலாம். தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபான்றதுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை. நேராக வந்து வண்டியை ஓட்டி பாருங்க. இதையும் சின்ன நெகோசியபிள் பண்ணி வாங்கி கொடுத்துருவோம். அடுத்ததாக எல்லோ கலரில் ஒரு ஸ்போர்ட்ஸ் லுக்கில் ஒரு வண்டி, மாருதியில் பலினோ எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், இருபத்தாறு வரை எஃப்சி கரண்டாக இருக்குது. இதுவும் ரெண்டு ஓனர் தான். நாலு டயர் நல்லாயிருக்கும். இன்ஜின் சூப்பராக இருக்கும். ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. முக்கியமாக ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் கோட் பண்ணியிருக்கோம். நேராக வந்து வண்டியை டெஸ்ட் பண்ணி பாருங்கள். இதையும் குறைச்சி வாங்கி தரேன். அடுத்ததாக ஒரு குவாலிஸ், ஒரு இனோவா, இன்னொரு குவாலிஸ். நிறைய ஆல்ரெடி அந்த குவாலிஸ் பார்த்துட்டோம். இது ஒரு ரெண்டாயிரத்தி ஒம் மூணு மாடல் குவாலிஸ், இருபத்தெட்டு வரை எஃப்சி கரண்டாக இருக்குது. டிஎன் அறுபத்தேழு லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன்லேயே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பாடி லைனு, இன்ஜின், ஏசி எல்லாமே சூப்பராக இருக்கும். ஏசி மட்டும் ஒர்க்கிங்கில் கிடையாது, மற்றபடி வண்டி தெளிவாக இருக்கும். இந்த காருக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ் கோட் பண்ணுறது ஒரு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபா மட்டும். நேராக வந்து வண்டியை ஓட்டி பாருங்க. கஸ்டமர்கிட்ட கேட்டு ஒரு சூப்பரான பிரைஸ் கண்டிப்பாக வாங்கி கொடுத்துறேன். அடுத்து நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் இனோவா. மார்க்கெட்டில் யாருமே கொடுக்க முடியாத அளவுக்கு தரமான ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். எஃப்சி எல்லாமே கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். அஞ்சு வருஷத்துக்கு ரெனுவல் பண்ணி கொடுத்துடலாம். வெறும் நாலு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா தான் கேட்குறோம். மார்க்கெட்டில் ஆறு லட்ச ரூபா வரையும் கோட் பண்ணிட்டு இருக்காங்க இன்னைக்கு இனோவாக்கு. நாலு நாற்பத்தஞ்சுக்கு அஞ்சு வருஷம் எஃப்சி நம்ம ரெனுவல் பண்ணி கொடுத்துறோம். இதையும் நம்ம ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வைக்க போகிறதுல நேராக வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்க. இதையும் குறைச்சி சூப்பரான ப்ரைஸ் வாங்கி தந்துடுறேன். இப்போ நம்ம பார்க்குறது சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல், இருபத்தாறு வரை இருபத்தேழு வரை ரெக்கார்டு கரண்டாக இருக்குது. இது ஒரு ஏசி, பவர் ஸ்டேரிங், ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். வண்டியோட பாடி அவுட்லைன், இன்ஜின் சூப்பராக இருக்கும். அந்த வண்டியில் பிக்கப் பெர்ஃபார்மன்ஸ்லாம் சூப்பராக இருக்கும். டயர் பாயிண்ட்லாம் ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்கும். கோல்டன் கலரில் நல்ல ஒரு லுக்காகவே இருக்கும். இந்த காருக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ் கோட் பண்ணுறது அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா கேட்குறோம். நேராக வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்க. இதுலேயும் ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் சூப்பராக வாங்கி கொடுத்துருவோம். ஹூண்டாய் வெர்னா மார்க்கெட்டில் ஒரு மாருதி எயிட் ஹண்ட்ரட் கொடுக்குற ரேட்டுக்கு வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த ஹூண்டாய் வெர்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ரெண்டே ஓனர், இருபத்தேழு வரை எஃப்சி கரண்டாக இருக்குது. முக்கியமாக டீசல் வேரியண்ட். வண்டியோட பாடி அவுட்லைன்லாம் ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். வண்டி நிப்பாட்ட இடம் இல்லாதனால இவ்வளோ தூரத்தில் எடுத்து போட்டிருக்கு. வண்டியோட பாடி லைன், இன்ஜின் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஏசியுமே கூலிங் எல்லாமே, கூலிங் மட்டும் இல்லை, மற்றபடி ஃப்ளோயர் எல்லாமே ஒர்க் ஆகுது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுறது தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபா. நேராக வந்து வண்டியை ஓட்டி பாருங்க. ஒரு சூப்பரான ப்ரைஸ் கண்டிப்பாக வாங்கி கொடுத்துருவோம். அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஒரு டாடா விஸ்டா ரெண்டாயிரத்தி பத்து மாடல், டிடிஐ இன்ஜினு. இந்த வண்டிக்கும் வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபா தான் கோட் பண்ணியிருக்கோம். இதுவுமே ஒரு குவாலிட்டியான இன்ஜின் எல்லாமே தரமாக இருக்கும். ஓட்டி பார்த்து செக்அப் பண்ணி எடுத்துக்கலாம். தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபான்றது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேராக வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேன். ஃபோர்டு ஃபியஸ்டா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், இருபத்தெட்டு வரை ரெக்கார்டு கரண்டாக இருக்குது. தேர்ட் ஓனர் கண்டிஷனில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வண்டியோட இன்டீரியர்லாம் பாருங்கள். இன்ஜின் சூப்பராக இருக்கும். சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். ஒரு ஃபுல் ஆப்ஷன் கார் தான். A C, power steering, power window, central lock எல்லா ஆப்ஷனும் வந்துடும். நாலு டயருமே ஃபுல் கண்டிஷனில் இருக்கும். இந்த காருக்கு நம்ம ஜெரேமியா கார் கோட் பண்ணுறது வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா. நேராக வந்து வண்டியை ஓட்டி பாருங்க. இதையும் குறைச்சி பெஸ்ட்டான ப்ரைஸ் வாங்கி கொடுத்துறேன்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஜெரேமியா கார்ஸினோட கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். ஆனால் லோ பட்ஜெட்னு வரும்போது நிறைய பேர் ஃபைனான்ஸ் இருக்கா ஃபைனான்ஸ் இருக்கான்னு கண்டிப்பாக கேட்பாங்க.
கண்டிப்பாக நம்ம ஜெரேமியா கார்ஸில் எல்லா காருக்குமே ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்குறோம்.
நம்ம ஜெரேமியா கார்ஸ் அதுக்கு என்ன பிளான் பண்ணுறீங்க? ஓகே,
லோ பட்ஜெட்லாம் சிபிலே தேவையில்லை, சிபிலே இல்லாமல் பண்ணி கொடுக்குறோம். விருதுநகர் மாவட்டத்துக்குள்ளே மட்டும். நீங்கள் வெளியூருன்ற பட்சத்தில் சிபில் எல்லாமே செக்அப் பண்ணி லேட்டஸ்ட் வண்டிகளுக்கு மட்டும் தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சூப்பர்.
முக்கியமாக இந்த டாடா இண்டிகா, இண்டிகோ இந்த வண்டிகளுக்குலாம் எந்த இடத்துலையுமே லோன் கிடையாது. ஆனால் நம்ம ஜெரேமியா கார்ஸில் பண்ணி கொடுக்குறோம்.
முடிஞ்ச அளவுக்கு கேஷோட வந்தால் கண்டிப்பாக எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக அடிச்சு வாங்க முடியுமோ வாங்கி கொடுப்பாங்க.
ரொம்ப பெஸ்ட்டான ப்ரைஸ் பண்ணி கொடுத்தாங்க.
இதில் மேக்ஸிமம் நிற்கிறது வந்து உங்களோட வண்டிகள் மட்டும் தான் நிற்குமா, இல்லை டீலர்களோட வண்டி, நிறைய கஸ்டமரோட வண்டி இந்த மாதிரி வண்டிகளுமே இல்லை நிற்குமா?
இல்லை, டீலர் வண்டி எந்த டீலர் வண்டியும் நிற்காது.
ஓகே ஓகே ஓகே
மேக்ஸிமம் கஸ்டமர் வண்டிகள் நிற்கும். கஸ்டமர் டு customer டேரெக்டாக பேசி கொடுத்து என்ன பெஸ்ட்டான ப்ரைஸ் வாங்கணுமோ கம்பல்சரி வாங்கி கொடுப்போம்.
சூப்பர்ண்ணா. ஸோ வண்டி வேணும்னா நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க, வெஹிக்கிள் எல்லாம் டெஸ்ட் பண்ணி பாருங்க, செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக இந்த மாதிரி நிறைய கார் அப்டேட்டுக்கு நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. அடுத்தடுத்த ரிவ்யூஸ்ல ஜெரமியா கார்ஸோட அப்டேட் நாங்கள் எப்போ எதிர்பார்க்கலாம்ண்ணா? அடுத்த அப்டேட்
இன்னும் அடுத்த இருபது நாளில் கம்பல்சரி நம்ம சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு திரும்ப உங்களை கூப்பிட வைப்பாங்கன்னு நான் நம்புகிறேன்.
சூப்பர்ண்ணா. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்துருங்க. புரியக்கூடிய கார்களை உடனே வந்து பை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட்டுக்கு நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. நன்றி.